Hi all, வணக்கம் and welcome to the channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, மாசி மகம் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலில் வந்து திருவிழா நடக்கும். சாமிக்கு வந்து கல்யாணம்லாம் பண்ணுவாங்களா, அதனால் வந்து சென்னை கந்தக்கோட்டத்துலேருந்து முருகர் வந்து நம்ம திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு வருவார். வரும்போது அங்கே இருக்கவங்களா கூப்பிட்டு வந்து முருகர் வந்து இங்கே விடுவாங்க. மறுபடியும் ரிட்டன் கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டு முருகர் வந்து கந்தக்கோட்டைக்கு போகும்போது இங்கே இருக்கவங்களா கூப்பிட்டு போய் அங்கே விட்டு வருவாங்க. நல்ல கூட்டமாக இருக்கும். வழி ஃபுல்லாக வந்து அவங்கவுங்க வேண்டுதலை வந்து அவங்கவுங்க நிறைவேற்றிட்டே இருப்பாங்க. இந்த வாட்டி சாமி வந்து சீக்கிரம் வந்து கோவில்லேருந்து கிளம்பிட்டாங்க. 6:30, 6:15 அந்த டைமில் கிளம்புனதாக சொன்னாங்க. இது நைட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போது, எல்லையம்மன் கோவிலாண்ட வரும்போது 11:30 மணி ஆயிடுச்சு. 11:30 12 மணிக்கிட்ட வந்துடுச்சு சாமி. அது வரைக்குமே அந்த டைமுக்கே அங்கே தான் வந்துட்டு இருந்தது சாமி. இதே நம்ம வீட்டுக்கிட்ட வரணும்னா இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆகும். ரொம்ப பொறுமையாக தான் வருவாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி நம்ம எல்லையம்மன் கோயிலாண்டே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் கிளம்பும் போதே மணி வந்து 10:30 மணி ஆயிடுச்சு. சரி சொல்லிட்டு போனால் அங்கே வந்து நல்ல கூட்டம். சாமி அப்போ அது வரைக்குமே அங்கே ரொம்ப பொறுமையாக ஸ்லோ ஸ்லோவாக தான் வந்துக்கிட்டே இருந்தாங்க. 2 தேரில் வந்து முருகர் வருவாங்க, 2 இதில் வந்து விநாயகர் வருவாங்க. மொத்தம் 4 சாமி வருவாங்க. அவங்க 4 பேரையும் கொண்டு போயிட்டு கந்தக்கோட்டையில் விட்டு வருவாங்க. இப்போ இன்றைக்கி ஈவினிங் ஒரு 6:30 6:15 மணிக்கு கிளம்புனாங்களா, மறுநாள் காலையில் தான் அங்கே போவாங்களே. மறுநாள் காலையில் ஒரு 5:30 மணி 6 மணியை போல் தான் கந்தக்கோட்டையில் போய் ரீச் ஆவாங்க சாமி. அது வரைக்குமே நல்லா பொறுமையாக வழியெல்லாம் வந்து முருகர் பாட்டெலாம் பாடிக்கிட்டு நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். இதில் கலந்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. சாமி போகும்போது நம்ம கூட்டு போய் விட்டு வர்றது வந்து ரொம்பவே விசேஷம். அதனால் நிறைய பேர் போவாங்க. நம்மளால் முடிஞ்சால் நம்மளும் போய் அதில் கலந்துக்கலாம். பட் வந்து நாங்கள் இந்த வருஷம் போகல. நான் இது வரைக்குமே ஒரு 2-3 வாட்டி போயிருக்கோம், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கிட்டேயே சாமி பார்த்துருவோம், அதோடு அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 12 மணி ஆகிடும். நம்ம தேர் வந்து இழுக்கிறதுனா நம்மளும் இழுக்கலாம், அது வந்து விடுவாங்க தேர் இழுக்கிறதுக்கு. அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன், கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் தேர் இழுத்தோம். நாங்கள் ஃபேமிலியோட நான், ஜி, மித்ரா, எங்கள் அக்கா, என் தங்கச்சி எல்லாருமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டு இருந்தோம். கோவிலில் திருவிழா அப்போல்லாம் வந்து தேர் இழுப்பாங்க. அந்த தேர் இழுக்கும் போது நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவது நம்ம தேர் இழுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. கோவிலெல்லாம் தேர் இழுப்பாங்க. அது மாதிரி இழுக்கும்போது நம்ம இழுத்தோன்னா நம்மளோட பாவங்கள்லாம் கழிஞ்சு புண்ணியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. ஜி வந்து லாஸ்ட் இயர் வந்து ஏதோ வேண்டி இருந்தார் போல், இது மாதிரி ஏதோ நினச்சிட்டு இது விஷயம் நடந்ததுன்னா நான் சூர தேங்காய் விடுறேன் அப்படின்னு. அதனால் என்ன பண்ணாரு, சரி சூர தேங்காய் விடலாம் அப்படின்னு சொல்லி விட்டால் செம்ம கூட்டம். எல்லாருமே நாலு பக்கத்துலேருந்து எல்லாருமே தேங்காய் உடைக்க உடைக்க அது எல்லார் மேலேயும் வந்து விழுந்துக்கிட்டே இருந்தது. அதுதான் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்படி ஏதோ தூக்கி போட்டாராம், அது இன்னொருத்தர் மேலே போய் பட்டுடுச்சாம். அதை தான் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தார், இது மாதிரி நான் தூக்கி விசிறி அடித்தேன், அது வந்து இன்னொருத்தர் மேலே போய் பட்டுடுச்சு அப்படின்னு. அங்கங்கே அன்னதானம்லாம் கொடுப்பாங்க. நைட்டு ஒரு 9 மணி 10 மணி போலலாம் நல்லா அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தேர் எப்போ கிளம்புதோ அப்போத்துலேருந்து அவங்களால முடிஞ்சது வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்பாங்க, இது நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இது செய்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி சில பேர் பேனா கொடுப்பாங்க, சில பேர் ஃபுட்டு தருவாங்க, சில பேர் காஃபி, டீ, பால், பிஸ்கெட், சாக்லேட், பூ, அவங்கவுங்க எது எது முடியுதோ அது எல்லாமே தருவாங்க. எங்கள் திருவொற்றியூரில் வந்து ரொம்பவே விமர்சையாக இந்த திருவிழா நடக்கும். இது வந்து மாசி மகமாக அன்றைக்கி காலைல வந்து சாமிக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து 63 நாயன்மார்கள் வந்து நம்ம திருவொற்றியூர் மேற்கு மாட வீதி, கிழக்கு மாட வீதி, வடக்கு தெற்கு சொல்லிட்டு இந்த மாட வீதிங்கள்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக வந்து 63 நாயன்மார்களும் சுற்றி வருவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது மணி 12 மணி ஆயிடுச்சு. சரி சொல்லிட்டு சாமிலாம் கும்பிட்டு நாங்கள் ஹாப்பியாக ரிட்டன் வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.